இந்த பக்கம் பாத்து வந்துருங்க. இந்த பக்கம் பாத்து.
தாயக விடுதலை போரில் உயிர்நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, நம் இனம் காக்க, நம் மண் காக்க, நம் மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும், உறுதி உறுதி வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும், உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
கட்டியெழுப்போம் தமிழர் உலகத்தை,
கட்டியெழுப்போம் தமிழர் உலகத்தை.
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து, நாம் தமிழராய் நிமிர்வோம், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ்மொழி காக்கும் போரினிலே,
தமிழ்மொழி காக்கும் போரினிலே
என்னுயிரேந்த ஈகிகளுக்கு,
என்னுயிர் ஈந்த ஈகிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
நடராசன் தாள முத்துவுக்கு,
நடராசன் தாள முத்துவுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
கீழா பழுவூர் சின்ன சாமி,
கீழா பழுவூர் சின்ன சாமி,
கோடம்பாக்கம் சிவலிங்கம்,
கோடம்பாக்கம் சிவலிங்கம்,
விருகம்பாக்கம் அரங்கநாதன்,
விருகம்பாக்கம் அரங்கநாதன்,
சத்தியமங்கல முத்துவுக்கு,
சத்தியமங்கல முத்துவுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
மயிலாடுதுறை சாரங்கபாணிக்கு,
மயிலாடுதுறை சாரங்கபாணிக்கு,
ஆசிரியர் வீரப்பனுக்கு,
ஆசிரியர் வீரப்பனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கீரனூர் முத்துவுக்கு,
கீரனூர் முத்துவுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
மொழிப்போர் மறவர் நாளிலே,
மொழிப்போர் மறவர் நாளிலே
நாம் தமிழர் உறுதி ஏற்போம்,
நாம் தமிழர் உறுதி ஏற்போம்.
உயிரை கொடுத்து மொழியை காக்க,
உயிரை கொடுத்து மொழியை காக்க
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
நாம் தமிழர் உறுதி ஏற்போம்,
நாம் தமிழர் உறுதி ஏற்போம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
நாம் தமிழரை ஒன்றுபடுவோம்,
நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம்.
விழுந்து விடாத வீரத்தோடு,
விழுந்து விடாத வீரத்தோடு,
மண்டியிடாத மானம் காக்க,
மண்டியிடாத மானம் காக்க
நாம் தமிழரை ஒன்றுபடுவோம்,
நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம்.
இதுவரை இங்கே அரசியல் என்பது,
இதுவரை இங்கே அரசியல் என்பது
வருமானம், வருமானம்,
வருமானம், வருமானம்.
நாம் தமிழர் அரசியல் என்பது,
நாம் தமிழர் அரசியல் என்பது
இனமானம், இனமானம்,
இனமானம், இனமானம்.